C S K உடைய dugout சின்னதாக ஒரு பொரிய போட்டால் பரவாயில்ல, பெரிய வெடிகுண்டியை தூக்கி போட்டாப்புல Fleming. ஒரு பக்கம் மகேந்திர சிங் Dhoni எப்படி எஸ்ஆர்ஹெச் மேட்ச் முடிச்சதுக்கப்புறமா எங்கள் டீமில் இதுதாங்க பிரச்சனை, நாங்கள் வந்துட்டு சரியாக ஆக்ஷனில் பண்ணலைங்க, மற்ற டீமெல்லாம் விட நாங்கள் வந்துட்டு ஹிட்டர்ஸை வாங்காமல் விட்டுட்டோம், மிடில் ஓவரில் எங்களுக்கு ஸ்பின்னில் பிரச்சனை இப்படின்னு எல்லாத்தையும் எடுத்து போட்டு உடச்சாரோ, அதே மாதிரி ஒரு எட்டரை ஒம்பது நிமிஷம் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பேசின கோச் ஸ்டீஃபன் ஃப்ளெமிங்கும் சில விஷயங்களை எடுத்து போட்டார். அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த டீமு வர பிபிகேஎஸ் மேட்ச்லேருந்து ஆரம்பித்து ஒவ்வொரு மேட்ச்லையும் ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பு. ஸோ இவர் போட்ட இந்த தீப்பொறி இல்லை இல்லை அந்த வெடிகுண்டு என்ன மாதிரி வெடிக்குதுங்கிறத பார்க்கறதுக்காக தான் இந்த match. Boys and girls and my dear buddies, hi from Bala. So C S K உடைய மிக முக்கியமான மேட்ச் எது அப்படின்னா இந்த பஞ்சாப் கிங்ஸ் மேட்ச் தான். ஏங்க இந்த அஞ்சு மேட்ச் ஜெயிச்சு இந்த அஞ்சு மேட்சுடைய வெற்றியின் கணக்குப்படி இந்த பிளே ஆஃப்ஸ் கதையே இங்கே கிடையாது, அதை பற்றியே நம்ம பேசலை. ஸோ இந்த அஞ்சு மேட்ச் அவங்க ஜெயிப்பாங்களா, அதில் ஒரு பத்து பாயிண்ட் கிடைக்குமா, பதினாலுல வந்து போட்டி நிற்குமா, அதில் நெட் ரன் ரேட்டில் மேலே போவாங்களா, அதை பற்றியே நம்ம பேசலை. CSK போன்ற ஒரு அணி இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தங்களுடைய கிரிட்டையும் டிட்டர்மினேஷனையும் நான் யார் தெரியுமா அப்படின்னு காட்ட வேண்டிய ஒரு இடத்துல இருக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஸ்டேஜில் இந்த வெற்றி, இதனால் வர பாயிண்ட்ஸு, பிளே ஆஃப்ஸ் போகுமாங்கிறதெல்லாம் முக்கியமே கிடையாது. இங்கே ரொம்ப முக்கியமானது நீங்கள் எவ்வளோ பெரிய ஒரு ஃப்ரான்ச்சைசி, உங்கள் ஃப்ரான்ச்சைசி மேலே உங்கள் ரசிகர்கள் என்ன மாதிரி ஒரு மரியாதையும் நம்பிக்கையும் எதிர்பார்ப்பையும் வச்சுருக்காங்க. இந்த மூணுத்துக்கு உங்கள் பதில் என்ன, இவ்வளோதான், இதோட முடியுது. ஸோ இதுக்கு தான் ஸ்டீஃபன் ஃப்ளெமிங்குடைய அந்த பழைய ஸ்பீச்சை நான் திரும்ப உங்களுக்கு லைட்டாக சொல்லணும்னு நினைக்கிறேன். அதில் முக்கியமாக ஒரு பாயிண்ட் அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்த டீமில் ஆமாம் பிரச்சனைகள் இருக்குது, பட் அது எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா டாப்பில் இருக்கிற கோச் ஆகிய என்கிட்ட இருந்து ஆரம்பிக்குது. நான் முதல்ல எல்லாத்தையும் சரி செய்யணும், என்கிட்ட எல்லாத்தையும் மாற்றிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஆக்ஷனில் சில தவறுகளெல்லாம் பண்ணிட்டு நாங்களே எங்களுடைய கிளாரிட்டியில் இல்லாமல் இங்கே வந்து பிளேயர்ஸ் கிட்ட நாங்கள் எப்படி கேட்க முடியும், நாங்கள் கிளாரிட்டியாக இருந்தால் தான் பிளேயர்ஸ் கிட்ட கொஞ்சம் பார்த்து பண்ணுப்பா அப்படின்னு சொல்ல முடியும். அப்புறம் நாங்கள் அதுவே இல்லாமல் அவர் மேலே வந்து வந்து ப்ரெஷரை போட்டு எக்ஸ்ட்ரா அவங்கள்ட்ட இந்த எதிர்பார்ப்புகளை வச்சா என்ன வரும் அவுட்புட்டா அப்படிங்கிறதையும் கேட்டிருந்தார் ஸ்டீஃபன் ஃப்ளெமிங். ஸோ அதோடைய முடிவில் கடைசியாக அவர் சொல்லியிருந்த ஒரு விஷயம்தான், CSK உடைய ரசிகர்கள் எங்கள் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கைக்கும் அவங்க எங்களுக்கு கொடுக்குற அந்த சப்போர்ட்டுக்கும் நாங்கள் நன்றி கடனாக பதிலுக்கு கொடுக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான், அடுத்த அஞ்சு மேட்சை எங்கள் ஆட்டத்தை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அதை CSK உடைய கேம்பில் மட்டுமே அவர் சொல்லியிருந்திருக்க வேண்டிய ஒரு விஷயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பேசியிருக்க வேண்டிய விஷயம் தான். ஏன்னா ரசிகர்கள் பார்க்குறாங்க, அந்த ரசிகர்களுக்கு நாங்கள் மன்னிப்பு கேட்குறோங்கிறதுலேருந்து ஆரம்பித்து எங்களை திருத்திக்கிறோம்னு சொல்கிறது கண்டிப்பாக ஒவ்வொரு ஃப்ரான்ச்சைஸிக்கும் இருக்கிற ஒரு கடமை. ஏன்னா காசு போட்டு டிக்கெட்டை வாங்கி படத்தை போய் நேரில் எப்படி பார்க்குறாங்களோ ஒவ்வொரு ரசிகர்களும் ஒரு சினிமாக்காக, அதே மாதிரி அதை விட அதிகமாக பல மடங்கு காசு போட்டு ஒரு படத்துக்கு போகிற டிக்கெட்டை விட அவ்வளோ மடங்கு அதிகமான செலவில் ஒரு மேட்சை பார்க்க போகிறாங்க. அப்படிப்பட்ட ரசிகர்கள் பலாயிரம் கணக்கில் செலவு பண்ணி பார்க்கக்கூடிய அந்த மேட்ச்சில் நீங்கள் கொஞ்சம் கூட ஃபைட்டே காட்டாமல் தோற்று போனீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கையில் தானே சார் நான் காசு போட்டு டிக்கெட்டை வாங்கினேன் அப்படின்னு அவ்வளோ ரசிகர்கள் கேட்குறாங்க. அப்போ அதுக்கான பதில் தான் Fleming கொடுத்த பேச்சு.
ஸோ இந்த ஸ்பீச்சின் அடிப்படையில் அவர் இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பேசுனதெல்லாம் வச்சு பார்க்கும்போது டீமோட மொரால் எப்படி பூஸ்ட் ஆயிருக்கும் அப்படின்னா, ரசிகர்களுக்கு அவங்க கொடுத்த பதில் அப்படிங்கிற அதே சமயத்தில் கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் CSK ட்ரெஸ்ஸிங் ரூம்லேயும் நிறைய பேச்சுக்கள் நடந்திருக்குது. அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங் ரூமில் பேசப்பட்ட சில விஷயங்கள், அவங்களுடைய வீரர்களுக்கு சொல்லப்பட்ட சில இன்ஃபர்மேஷன்லேருந்து ஆரம்பித்து இதுதான் நீ பண்ணணும் அப்படின்னு அவர் கொடுக்கப்பட்ட ஸ்ட்ரிக்ட் ஆர்டர்ஸ் வரைக்கும் நிறைய விஷயங்கள் கடந்த எஸ்ஆர்ஹெச் மேட்சுடைய தோல்விக்கு அப்புறமா நடந்திருக்குது. ஸோ பிளேயிங் லெவலில் என்னென்ன மாற்றங்கள் வரும் அப்படிங்கிறத பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அந்த வீடியோ பாருங்கள். அந்த மாற்றங்கள் நடக்குமா இல்லையான்றதை அந்த வீடியோவில் கமெண்ட்ஸ் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். பட் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, ரசிகர்களாக உங்களுடைய எதிர்பார்ப்பு CSK மேலே கம்ப்ளீட்டாக போயிடுச்சா இல்லை இன்னும் நீங்கள் நம்பிக்கை வச்சிருக்கீங்களா? மற்றவங்க கலாய்ப்பாங்க, என்னை வந்துட்டு விராட் கோலி ஃபேன்ஸ், ரோஹித் சர்மா ஃபேன்ஸ்லாம் வச்சு செய்கிறாங்கப்பா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு CSK ஃபேனாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மேட்ச்சில் உங்களுக்கு எதிர்பார்ப்பு இருக்கா? இல்லை நான் மேட்சே பார்க்க மாட்டேங்க, நான்லாம் சும்மா ஜெயிச்சா ஓகே ரைட் அப்படின்ற மாதிரி இருக்கீங்களா? அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Because அடுத்த வீடியோ CSK ரசிகர்களாகிய நீங்கள் மற்ற டீம் ரசிகர்களை விட எவ்வளோ சூப்பரான ரசிகர்கள், நீங்கள் என்ன மாதிரி ஒரு சப்போர்ட்டை உங்கள் டீமுக்கு கொடுக்க போகிறீங்க அடுத்த அஞ்சு மேட்ச்லங்கிறத பற்றி தான் அந்த வீடியோவில் பேச போகிறேன். அந்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்.